Hola! Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
படுகொலை செய்யப்பட்ட அந்த சிசிடிவி காட்சிகள்லாம் பார்த்துருப்போம். குறிப்பாக அந்த தெருக்கள் எல்லாம் பார்த்துருப்போம். அந்த தெரு தான் இது. குறிப்பிட்டு இந்த பகுதியிலிருந்து தான், இந்த சரௌண்டிங்ல இருந்து தான் அந்த பைக்கில் அவங்க ஏறி தப்பி செல்லக்கூடிய அந்த சிசிடிவி காட்சி பார்த்துருப்போம். அந்த சமயத்தில் armstrong அவர்கள் வீடானது கட்டிட்டு இருக்கிறதுனால அந்த வீடு வந்து கட்டக்கூடிய இடத்துல பார்வையிட்டு இருந்த சமயத்துல வெள்ளிக்கிழமை மாலை தோராயமா ஏழு முப்பது மணி அளவுல இந்த சம்பவமானது நடைபெற்றது அப்படின்றது சொல்றாங்க.
என்ன மாரி பசங்க வந்து இந்த அளவில் இந்த இடத்துல பேசுகிறோன்னா அது முக்கியமான காரணம். நிறைய பேரை வந்து படிக்க வச்சிருக்காரு. தாழ்த்தப்பட்டவங்க மேலே அப்படியெல்லாம் பார்க்க மாட்டார்.
நீ எப்படிப்பா எப்படி பின்பக்கம் வந்து வெட்டுறா பாரு கோழாவன். என் தங்கமே உன்னை தம்பின்னு அக்கான்னு என்னை சுடுகாட்டில் கூப்பிட்டு பற்றியா ஓட்டியும் சுடுகாட்டில் என்னமோ அசால்ட்டாக கொடுக்குறேன்னு இப்படி வாங்கினேன். மறுநாள் பார்த்தா அஞ்சாயிரம். நான் எப்படி மறப்பேன், நான் எப்படி மறப்பேன், உன்னை நான் எப்படி மறப்பேன்?
இந்த மூணு நாளாக எனக்கு அந்த உதறு விடலப்பா, பசியும் எடுக்கலை, எனக்கு ஒன்றும் இல்லை. அதை கேளு, நான் போய் சொன்னேன்.
வழக்கறிஞர்களை உருவாக்குனார். அடித்தட்டு மக்களுக்கு வந்து ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்ன கேஸு ஏது கேஸுன்னு தெரியாமல் போய் மாட்டிக்குவாங்க. அவங்களுக்கு என்னென்னா சட்டம் தெரியணும். உணர்ச்சி எழும்புற மாதிரி நம்ம ஒருத்தர் சில பேச்சை கேட்டால் கத்தி எடுத்து போய் வெட்டலாம் மாதிரி தோணும். ஆனால் இவரோட பேச்சை கேட்டால் பேனாவை எடுக்க தான் தோணும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு தலைவர் அவர்.
எப்படி வரும் உங்களுக்கு மனசு சொல்லு? என் தம்பி ஆச்சே, பசி நேரத்தில் கொடுக்குறோன்னாச்சே, எனக்கு யார் கொடுப்பாங்க? என்னை யார் கேட்பாங்க? என்னை யார் கேட்பாங்க?
ஒட்டுமொத்த மக்களுக்கான உரிமையை வந்து பறிச்சிட்டீங்களே அப்படின்னு ஒரு இது ஏக்கம், ஒரு ஆதங்கம் தான் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அடுத்து armstrongனா யாருன்னு ப சமூஜன் கட்சிக்கு வந்து தலைவர் வருவாங்க, ஆனால் armstrong போல் வரமாட்டாங்க யாருமே.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். சமீபத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த சிசிடிவி காட்சிகள்லாம் பார்த்துருப்போம். குறிப்பாக அந்த தெருக்கள் எல்லாம் பார்த்துருப்போம். அந்த தெரு தான் இது. சடையப்பன் சடையப்ப தாஸ் ஸ்ட்ரீட்ல தான் வந்து இந்த சம்பவமானது நடந்திருக்கு. இந்த வழியில தான் அந்த கொலையாளிகள்லாம் வந்து தப்பி ஓடிய அந்த சிசிடிவி காட்சிகள்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கிருந்து ரொம்ப பக்கமான ஒரு தொலைவில் தான் வந்து அந்த அந்த படுகொலையானது சம்பவம் நிகழ்ந்தது அப்படின்றது நம்ம பார்க்குறோம். இந்த தெருக்கல்ல அந்த குற்றவாளிகள்லாம் தப்பி ஓடி இருந்த அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரியா சொல்லணும்னா இங்கிருந்து குறிப்பிட்டு இந்த பகுதியிலிருந்து தான், இந்த சரௌண்டிங்ல இருந்து தான் அந்த பைக்கில் அவங்க ஏறி தப்பி செல்லக்கூடிய அந்த சிசிடிவி காட்சி பார்த்துருப்போம். அந்த சிசிடிவி தான் நம்ம பார்த்துருந்த அந்த காட்சிகள். இருவேறு சிசிடிவி காட்சிகள் இது சம்மந்தமாக நம்ம அதிகபட்சமாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருந்தது. அதில் ஒரு சிசிடிவி இந்த கொலையாளிகள் கொலை அந்த சம்பவத்தை அங்கே செஞ்சுட்டு இப்படி தப்பி இந்த தெருவழியாக தப்பிச்சு போகிற அந்த காட்சிகள் பார்த்துருப்போம். அதே போல் சரியாக அந்த பைக்கு ஏறி தப்பி சென்ற அந்த பகுதியிலிருந்து கொலை நடந்த சம்பவம் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு மீட்டர் தொலைவு தான் இருக்கும்.
மக்கள் நடமாட்டம் எப்பவுமே இருக்கக்கூடிய பகுதி தான் இது அப்படின்றது தான் சொல்லப்படுது. ஆனாலும் இப்படியான ஒரு சம்பவம் அப்படின்றது இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த சமயத்தில் armstrong அவர்கள் அவங்களுக்கான வீடானது கட்டிட்டு இருக்கிறதுனால அந்த வீடு வந்து கட்டக்கூடிய இடத்துல தொடர்ச்சியாக வந்து அது பார்வையிடுறதை வழக்கமாக வச்சிருந்ததாகவும், அப்படி வந்து அவர் அந்த இடத்த பார்வையிட்டு இருந்த சமயத்தில் வெள்ளிக்கிழமை மாலை தோராயமாக ஏழு முப்பது மணி அளவில் இந்த சம்பவமானது நடைபெற்றது அப்படின்றது சொல்றாங்க. அந்த இடம் தான் இப்போ நம்ம நெருங்கி இருக்கக்கூடிய இடமா இருக்கு. அந்த இடத்துல ஒரு இரண்டு நபர்கள் கூட அவர் பேசிட்டு இருந்தப்போ இந்த சம்பவம் நடந்திருக்கு. அவங்களுமே இதுல படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றதும் அவங்க சிகிச்சையில் இருக்காங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. இந்த இடம் தான் நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த காட்சிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போது ரத்த சகிதமாக இந்த இடம் அப்படின்றது காட்சி அளிச்சதுன்னு பார்க்குறோம். இப்போ வந்து அந்த நினைவார்த்தமாக வந்து மாலைகள்லாம் வச்சு அங்கே ஒரு மரியாதை செலுத்தக்கூடிய காட்சியும், பொதுமக்கள் தொடர்ச்சியாக பள்ளியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம ஒரு புறம் பார்த்துட்டு இருக்கோம். இருந்தாலுமே அவருடைய உயிர் பிரிந்த இடம், அதாவது அதுக்கான காரணமாக இருந்த இடம், இங்கிருந்து சிகிச்சைக்காக அவர் கொண்டு செல்லப்பட்ட சமயத்தில் அங்கே வந்து சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்தார் அப்படின்னுலாம் சொல்லப்படுது. ஆனாலுமே இங்கே தான் வந்து அந்த சம்பவம் நடந்தது அப்படின்றதுனால நிறைய பேர் இங்கேயும் மாலையை வச்சு அவங்களுக்கான அந்த மரியாதை செலுத்திட்டு இருக்காங்க அப்படின்ற காட்சிகளை பார்க்குறதா பார்த்துட்டு இருக்கோம். இந்த பகுதியில் எல்லாருக்குமே இப்போ பெருவாரியாக ஒரு தெரிஞ்ச முகம்தான் அவர் அப்படின்றதுனால எப்படி பழகக்கூடிய மனிதராக இருந்தார் அப்படின்னும் நிறைய விஷயங்கள் இது உங்ககிட்ட எல்லாம் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் உங்களுக்கு எவ்வளோ வருஷமாக armstrong அண்ணனை தெரியும்?
எனக்கு கருத்து தெரிஞ்ச ஒரு பதினாலு வருஷமாக அவரை தெரியும். சின்ன வயசுலேருந்து அவர் மேலே வந்து ஒரு மதிப்பு இருக்குது. நான் என்ன மாரி பசங்க வந்து இந்த அளவில் இந்த இடத்துல பேசுகிறோன்னா அது முக்கியமான காரணம். நிறைய பேரை வந்து படிக்க வச்சிருக்காரு. நிறைய பேர் ஆதரவு இல்லாத ஆதரவு கொடுத்துருக்காரு நிறைய இடத்துல. அவரோட தொண்டர்களும் சரி அவரும் சரி எல்லாருமே ஒரே கேட்டகிரியாக தான் பார்ப்பார். இவங்க தாழ்த்தப்பட்டவங்க மேலே அப்படியெல்லாம் பார்க்க மாட்டார். அவர் என்ன சாப்பிட்றோ அதை எல்லாருக்குமே தருவார். அவர்கிட்ட இருக்கிறதே எல்லாருக்குமே கொடுப்பாரு. அவர் இந்த நிலைமையில இருக்கிறது எங்களால் ஏற்றுக்க முடியாத ஒன்று. இல்லை, எனக்கு வந்து ரொம்ப க கஷ்டமாகுது அவரை பற்றி பேசும்போது. அவர் வந்து இந்த நிலைமையில இருக்காரா, எனக்கு என் ஆதங்கம் வந்து என் மனசுல அதிகமாக இருக்குது. armstrong அண்ணனா அவர் பேரில் மட்டும் அப்படி இல்லை, அவர் உருவத்துலேயும் அப்படி தான். அவர் ரொம்ப மனசளவுலையும் சரி உடலளவுலையும் சரி ரொம்ப பலமானவர். அவருக்கே இந்த நிலமைனா அப்போ பொதுமக்களுக்கெல்லாம் என்ன தான் அப்படின்னு நினைக்கும் போது ஒன்றுமே இல்லை. ஒரு ச பகுஜன் சமாஜ் கட்சியோட தலைவருக்கு, மாநில தலைவருக்கு அந்த நிலமைனா அப்போ பொதுமக்களெல்லாம் எங்கே அவங்க இன்னும் எனக்கெல்லாம் இன்னும் பயமாக இருக்குது. நாங்களாம் இன்னும் வர ஜென்ரேஷனில் வாழணும், நாங்கள் வாழும் போது எங்களுக்கு ஒரு அச்சமாக இருக்குது. அவருக்கு இந்தமாரி ஆனதை அந்த அது எட்டு பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவங்க யாருமே வந்து சரியான நடவடிக்கை எடுத்து அத்தாட்டி வட சென்னையிலே ரவுடிஸ் இல்லாத போல் அது நடத்தணும், அதிகாரிகள் எல்லாருமே அதை நடத்தணும். வட சென்னையில் எந்த ரவுடிசமும் இதுக்கப்புறம் இருக்கக்கூடாது. போதை தான் ஒருத்தனை யோசிக்க விடாமல் பண்ணுறது, போதை தான் ஒருத்தனை அந்த மாரி பண்ண வைக்கிறது. ஃபஸ்ட்டு ஒருத்தன் பகையை தாண்டி அவன் அந்த ஒருத்தனை வெட்டும் போது அவனுக்கு பயம் வரும். அந்த பயம் அவனுக்கு அந்த தைரியம் எப்படி மாறுதுன்னா அது போதையால் தான் மாறுது. அந்த போதை இல்லாத தமிழகம் எங்களுக்கு வேண்டும், போதை இல்லாத தமிழகமும் வேண்டும், ரவுடிஸ் இல்லாமல் வட சென்னை எங்களுக்கு வேண்டும். இது முதல்வருக்கு தெரிஞ்சாலும் சரி, இல்லை மற்ற ஆளுங்க தெரிஞ்சாலும் சரி, எங்களுக்கு வட சென்னையை நாங்கள் வாழ்கிற மாரி மாற்றி கொடுக்கணும். பொதுமக்கள் பயம் இல்லாமல் வாழ்கிற மாதிரி மாற்றி கொடுக்கணும். அவ்வளோதான்.
அவங்கெல்லாம் அல்ல கை, அவங்கெல்லாம் அல்ல கைங்கக்கா. நீ எனக்காக நூற்றி பத்து நாள் வந்து நாலு போலீஸ்காரனை அடிச்சேன்னு சொன்ன. நீ எப்படிப்பா எப்படி பின்பக்கம் வந்து வெட்டுறா மாதிரி கோழாவன். உனக்கு போலீஸ் அதிகாரி ஐஎஸ்ஐ சொல்லியிருக்கான், உன்னை என்ன சொல்லியிருக்கான்? உஷாராயிரு ஆம்ஸு, உஷாராயிருன்னு ஐஎஸ்ஐ சொல்லியிருக்கான். நீ உஷாராக இருக்க வேண்டியது தானே. நீ வந்து காரில் வந்து துப்பாக்கி வச்சிருக்கிற பறந்து அந்த ஆட்டோக்காரனுக்கு எப்படி தெரியும்? உன்னோட இருக்கிற விசுவாசி தான் போய் வெளியே சொல்லியிருப்பான். என் தங்கமே உன்னை தம்பின்னுவேன், அக்கான்னு என்னை சுடுகாட்டில் கூப்பிட்டு பற்றியா ஓட்டிய சுடுகாட்டில் என்னமோ அசால்ட்டாக கொடுக்குறேன்னு இப்படி வாங்கினேன். பார்த்தா மறுநாள் பார்த்தா அஞ்சாயிரம். நான் எப்படி மறப்பேன், நான் எப்படி மறப்பேன் உன்னை, நான் எப்படி மறப்பேன்? என்னால் மறக்க முடியாது. உன் கல்யாணத்துக்கு எனக்கு பட்டு புடவை, உன் பிறந்த நாளைக்கு எனக்கு எல்லாம் செய்வேன். என் கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட செய்யலையே, உன் பேர் வாயில் வராது. அது தம்பின்னுவேன். அந்த குரலுக்கு டிரைவர் போய் சொல்லுவான், ஜெயில் எடுத்த பொம்பளை வந்துக்குது, ஜெயில் எடுத்த பொம்பளை வந்துக்குது, ஜெயில் எடுத்த பொம்பளை, அது உனக்காக வந்தது, அது வந்துக்குது, அது வந்துக்குது. மாநிலத்தையே பெரிய ஆள் நீ, மாநிலத்தையே பெரிய ஆளு. உன்னை எப்படி வெட்ட மனசு வந்தது?
ஆனா இப்போ நிறைய பேர் கல்விக்காக உதவி பண்ணியிருக்காரு, நிறைய நல்ல காரியங்கள்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச விதத்துல சொல்லுங்களேன்.
ஆமாம் ஆமாம். சரி, அது வந்து யாருன்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய பேர் செஞ்சுருக்காரு. ஊர்லேருந்து வருவாங்க, தெருவுலேருந்து வருவாங்க, ஆவடிலேருந்து வருவாங்க, ரெட்ஹில்ஸ்லேருந்து வருவாங்க, இன்னும் வெளி வட்டாரத்துலேருந்து வருவாங்க. ஆனால் அவங்களெல்லாம் அரவணைச்சு அவங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு வழி பண்ணி பஸ் ஃபேர் கு கொடுக்குற அளவுக்கு செய்வார்.
இப்போ இப்படியான ஒரு சம்பவம் அப்படின்றது எப்போ கேள்விப்பட்டீங்க?
நான் வந்து அந்த தெருவில் இருந்தேன்.
ஓ, வெள்ளிக்கிழமை சாயந்தரம்.
ஆமாம், ஈவினிங்காக ஒரு அஞ்சு மணிலேருந்து ஆறரை மணி வரைக்கும் என் செல்ஃபோனுக்கு சார்ஜ் போடலான்ட்டு அப்படி போனேன்.
ஆ,
அப்போ வரும்போது பார்த்தா ஜனங்கள்லாம் நிறைய இருக்காங்க. ஆனால் இங்கே நடந்த சம்பவம் நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தா என்ன என்னன்னா இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு அப்போ தான் தெரியும் எனக்கு.
அது எவ்வளோ அதிர்ச்சியா இருந்ததுங்க? ஏன்னா இந்த இந்த ஒரு இடத்துல
ஆமாம், ஏன்னா இந்த இடத்துல வந்து நடக்குதுன்னா அது ரொம்ப இதுதான். நானும் எத்தனையோ இதெல்லாம் பார்த்துருக்கேன். வண்ணாரப்பேட்டையில் பார்த்துருக்கேன், ராயபுரத்தில் பார்த்துருக்கேன். அப்படியாப்பட்ட இடத்துல நடக்கும்போது அவங்கெல்லாம் வந்து கண் கூட பார்த்துக்கிறேன் நான்.
எங்கே பார்த்தா கூட நம்ம ஒதுங்கினா கூட அவன் வாக்கான்ட்டு க சேர்த்து பிடிச்சி ஃபோட்டோ கூட எடுத்தான்ப்பா போன மாதம் ஒரு கல்யாணத்தில். என்ன
அவர் ஒரு நிகழ்ச்சி வச்சிருந்தாரு, அதை சொல்றீங்களா?
இல்லை இல்லை, ஐயா அந்த தெருவில் ஒரு கல்யாணம் ஆச்சு அந்த புரசவாக்கத்தில்.
ஆ.
அப்போது வெளியே நின்றுன்னுக்குறான். நான் வரேன், எப்படிக்கா தனியாக வந்தேன்? இல்லைப்பா பேரன் கூட வந்துக்கிறேன்னு. அப்படியே போ எடுறா எடுறா ஃபோட்டோ எடுறான்னு இப்படி பிடிச்சான். எனக்கு ஒரு இது வந்தது. நான் கொஞ்சம் மரியாதை கொடுப்பேன்ல தம்பியாக இருந்தால் கூட, அதனால கொஞ்சம் ஒதுங்கினேன். எப்படிக்கா போவேன்? நான் ஆட்டோவில் போயிடுறேன்ப்பான்னு. அவ்வளோ நான் அன்பானவன்ப்பா.
கடைசியா எப்ப பேசுனீங்கக்கா? அந்த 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 நிகழ்ச்சி தானா?
அந்த அது அதுக்கு பிறகு நான் பேசலப்பா, பார்க்கலையப்பா.
அதுக்கப்புறம் பேசலையாம்மா? இப்போ இப்படி ஒரு சம்பவம்னு கேள்விப்படும் போது எப்படி?
இல்லை இல்லை, இவ்வளோ நானும் தான் இந்த இப்போ வரோம் அங்கே கத்துறாங்கன்ட்டு கரெக்டாக ஆறு மணி கத்து கத்துறாங்களன்ட்டு பார்த்தா அப்போ திப்பு திப்புன்னு ஓடுறான்னு இந்த கோயிலேருந்து அவங்க அண்ணன் வந்த மாதிரி அவனு விட்டாங்க.
கரெக்டாக ஆறு மணிக்கு வர டைம் செய்கிற நேரம்.
ஸோ அவங்க ஓடுனதில் நீங்க பார்த்துட்டு இருந்தீங்களா?
அவங்க போ எங்களுக்கு என்ன
அவங்க ஓடிட்டாங்க,
இல்ல இல்ல, அந்த
தெரியும், அவங்க
நாங்கள் கவனிக்கல. அது
சமயத்துல தான் வந்தீங்களான்னு
ஓடிட்டாங்க, எங்களுக்கு
அந்த டைமில் தான் நாங்கள் வரோம்.
கேட்டேன்.
தெரியல.
அதே தான் கேட்குறேன், அந்த
அந்த டைம் தான்
ஆ
சமயத்துல நீங்க வந்தீங்க.
நாங்கள் வரோம்.
ஒன்றும் தெரியல.
அந்த டைமு
ஆ.
ஆம்சாங்க்கு தான் இப்படின்னு தெரில. இங்கே அவங்க அக்கா வீடு இதை, அவங்க அக்கா வீட்டாண்ட அழுதுனக்கோ அவங்க வீட்டில் எதுனான்ட்டு ஓடாடுறோம் திப்பு திப்புன்னு.
அழுவோம் இதுவும் அவங்க அழுவோ எல்லாம் இதுங்க தான் நாங்கள் அப்போ தான் வரோம்.
எங்களுக்கு தெரியலையேப்பா.
ஆனா அதுக்கப்புறம் இதுதான் சம்பவம்னப்போ ஒரு மாதிரி உங்களுக்கு ப பதறி இருக்கும் இல்லையா? இது இந்த
ஆ ஐயோ
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்க என்ன நடந்துச்சுங்கக்கா?
பதறுமா.
இப்போ நீங்க அவங்க கரெக்டா அந்த சம்பவம் பண்ணிட்டு ஓடி வரும்போது
ஓடும் போது தான் நாங்கள் என்ட்ரி ஆகுறோம்.
ஆ அந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ள
வரும்போது அப்போ தான் என்ட்ரி ஆகுறோம்.
இந்த தெருவில் வர்றோம் க கத்துறாங்க.
சீட்டு இல்லை, என்ட்ரி ஆகுறோம் நாங்கள். மற்றபடி என்ன பண்ணணும்னு தெரியாது.
ஆப்பா அக்கா
இப்போ நீங்க உடனே பார்க்க முடிஞ்சதா வந்து?
இல்லை, அந்த நேரம்லாம்
இல்லையே,
ஆ.
ஏற்றிடுறாங்க.
பார்க்கலையே.
அந்த நேரம்லாம் ஏற்றுறாங்க.
ஏற்றிட்டாங்க வண்டியில், உடனே ஏற்றிட்டாங்க.
அந்த நேரம்லாம் ஏற்றுறாங்க. எங்களால் பார்க்கவும் முடியல, இது பண்ண முடியல.
ம்.
அப்போ தான் அவங்க அக்கா சொன்னா, அக்கா தம்பி போயிட்டாங்க்கான்னு. என்ன எந்த தம்பின்னு நான் யோசிக்கிறேன். கீனஸு தான் நான் எனக்கு நல்ல பழக்கம், சின்னவன்.
ம்.
அப்படி எப்போன்னா பார்த்து அப்புறம் பார்த்தா ஆரம்பிச்சாங்க.
எவ்வளோ அதிர்ச்சியா இருக்குமா இது?
அதிர்ச்சியா என் முந்த மூணு நாளாக எனக்கு அந்த உதறு விடலப்பா, பசியும் எடுக்கலை, எனக்கு ஒன்றும் இல்லை.
எழுப்பு எங்களுக்கு அது உலகத்திலேயே எழுப்பு எங்களுக்கு.
அதை கேளு, நான் போய் சொன்னேன்.
இங்கே தான்.
அவனால் இட்லி சாப்பிட்டான்னா அது கூட சாப்பிடலப்பா, உள்ள விழுந்தப்பா.
இல்லையா? அன்னைக்கு என்ன நடந்தது சரியா அப்படின்னு ரெண்டு பேர் கூட நின்று பேசிட்டு இருந்தாரு, யாரோ விசாரிக்கிற மாதிரி வந்தாங்க அப்படின்னு. அன்னைக்கு ஆக்சுவலி என்ன நடந்தது?
இல்லை, அப்போ சம்பவம் நடக்கும்போது நான் அங்கே இல்லை.
இல்ல இல்ல. ஆ.
ஆனால் வந்து எப்பவுமே அவர் கூட வந்து அவங்க டிரைவரும் சரி, இல்லை ஒரு நாலஞ்சு பேர் எப்பவும் இருப்பாங்க கூட. அன்னைக்குன்னு பார்த்தா அவர் கூட யாருமே இல்லை. அவர் யூஸ் பண்ணுற பொருள் எதுவும் அவர்கிட்டயும் இல்லை. அப்போ எப்பவுமே சரி நம்ம ஏரியா தானே, நம்ம மக்கள் தானே, நம்ம மக்கள் கூட மக்களை தான் வாழ்கிறோன்னு அவருக்கும் தெரியும். அதனால அவர் எப்பவுமே ஒரு நார்மலான ஒரு ம மனுஷன் போல தான் இங்கே வந்திருக்காரு. அவர் வர சமயம் பார்த்து அது வந்து அதாவது என்னென்னா, ஒருத்தன் சும்மா வரும்போது அவனுக்கு தெரிஞ்சிடும், இவன் சும்மா தான் வரான், இவனை ஈஸியாக அச்சு போட்டுடலாம், அந்தமாரி ஒரு கேட்டகரி அண்ணன் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதுவும் நம்ம ஆளுங்க யாருமே அதுமாரி பண்ணுறதுக்கு வாய்ப்பும் இருக்காது. ஏன்னா அவர் அவரோட மனசை பற்றி தெரியும், அவரோட பற்றி தெரியும், அவரோட பேக்ரவுண்டை பற்றி தெரியும். அவர் அவரை தொன்னனாலே கொஞ்சம் பயம்தான் வரும்.
சட்டம் தெரிஞ்சுங்க, சட்டம் தெரிஞ்சுங்கன்னா யாருமே எதுவுமே பண்ண முடியாது. அந்த இதில் தான் நாங்கள் எல்லாமே நிறைய என்ன சொல்கிறதுனா வழக்கறிஞர்களை உருவாக்கினார். இந்த மக்களுக்கு வந்து அடித்தட்டு மக்களுக்கு வந்து ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்ன கேஸு ஏது கேஸுன்னு தெரியாமல் போய் மாட்டிக்குவாங்க. அவங்களுக்கு என்னென்னா சட்டம் தெரியணும். ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு சட்ட அறிவு இருந்தால் தான் போதும். அந்த மூலியமாக அது பண்ணதான் சட்டத்தை இது பண்ணார். நிறைய பேருக்கு கல்வி இது பண்ணார். இன்றைக்கி எங்களுக்கே தெரியாது இவ்வளோ ஜனம் வருதுன்னு பார்க்கும்போது பார்த்து ஏ ஒன்றும் புரியல.
இந்த கட்சிக்கு இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இருக்கா அப்படின்றது இன்னைக்கு பெரிய சோசியல் மீடியால கேட்கிற ஒரு கேள்வியா இருக்கு. இன்னொன்னு, அந்த மனிதர் மேல அவ்வளோ ஒரு பெரிய ஒரு மரியாதை அப்படின்றது எல்லாருமே பேசுறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். இது உங்களுக்கு ஆனா உங்களுக்கே தெரியுமா இதெல்லாம் நடக்கும், இப்படி எல்லாம் இருக்காங்க இத்தனை பேர் அப்படின்னு?
இல்லை இல்லை, அவரால் உதவி பெற்றவங்க, அவரால் அரசியல் ஞானம் பெற்றவங்க சொன்னால் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இப்போ நாங்கள் இப்போ முன்ன மாதிரி இல்லை, இப்போ சோசியல் மீடியா நிறைய வந்தனால நாங்கள் ஃபேஸ்புக்கில் அவரோட இதெல்லாம் அப்டேட் பண்ணும்போது எங்களை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் நிறைய பேர் சொன்னால், அண்ணா அண்ணன் இப்படி பேசுகிறா சூப்பராக இருக்குண்ணா, அண்ணன் இது மாதிரி அவரோட ஸ்பீச்சை நான் கேட்கணும், அண்ணன்கிட்ட பேசணும், இது மாதிரிலாம் வரும். ஏன்னா அதை அதை கேட்குறாங்க. எந்த மாதிரி ஒரு ஒரு வித்தியாசமான தலைவராக இருக்கார் இவர், என்னடா இவர் ஒரு வித்தியாசமாக பேசுகிறாரு. மற்றவங்க மூச்சை பிடிச்சிட்டு பேசுவாங்க, என்ன சொல்கிறதுன்னா உணர்ச்சி பூர்வமாக பேசுவாங்க. ஆனால் உணர்வு பூர்வமாக பேசக்கூடிய தலைவர் இவர் தான். உணர்ச்சி எழும்புற மாதிரி நம்ம ஒருத்தர் சில பேச்சை கேட்டால் கத்தி எடுத்து போய் வெட்டலாம் மாதிரி தோணும். ஆனால் இவரோட பேச்சை கேட்டால் பேனாவை எடுக்க தான் தோணும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு தலைவர் அவர்.
போலீஸ் துறையே உங்கள்கிட்ட தான் இருக்குது. காவல்துறையே காவல்துறையை அடக்கி வை. சும்மாக்கிறவனை குண்டாஸ் போடுறீங்க, சும்மாக்கிறவனை கத்தியை தந்து வச்சு ஐ வில்லிவாக்கம் ஸ்டேஷனில் மிரட்டுறீங்க மிரட்டுறீங்க. பொய் கேஸு மூணாயிரம் குண்டாஸ் போட்டுக்கிறீங்க, ரவுடி பையனி துணையாகிறீங்க. இப்போ பிடிச்சது நீங்கள் அத்தனையும் உண்மையா? நீங்கள் பிடிச்சாலும் அத்தனையும் உண்மையா? நான் பார்த்தேன், தாடி வச்சு வைங்க, எகிரி காலில் போட வைங்க. சின்ன பையன். முதலமைச்சருக்கு நான் எச்சரிக்கையாக சொல்கிறேன், நான் பக்கா டிஎம்கே காரி தான். உங்கள்கிட்ட தானே இருக்குது காவல்துறை, காவல்துறை உங்கள்கிட்ட தானே இருக்குது. அந்த பொறுப்பை நீ தானே வச்சுக்கிற, நீ தானே வச்சுக்கிற. உனக்காக உயிரை விட்டானே, நீ தோத்துட்டேன்னு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அவர் தோல்வி ஆகக்கூடாது சொல்லி பேசுறான். அவனுக்கா இந்த கேதி? அவனுக்கா அவனுக்கா? என் தம்பி, என் தம்பி அவன் பொண்டாடிக்கிட்ட போய் காட்டுவார். இந்த அக்கா தான். நான் இப்படி நிற்பேன், அக்கா உட்காருங்க அண்ணா, நின்று தான் பேசுவேன். எம்எல்ஏ வீட்லேயே நின்று தான் பேசுவேன், தயாநிதி மாறன் வீட்லேயே நின்று தான் பேசுவேன், மைனர் மோசஸ்லேயே நின்று தான் பேசுவேன். சேகர் பாபுல என் பேர் வச்சு ராஜின்னு. எப்படி உங்களுக்கு மனசு வருது? எப்படி வருது? ஆ எப்படி வரும் உங்களுக்கு மனசு சொல்லு? என் தம்பி ஆச்சே, பசி நேரத்தில் கொடுக்குறோன்னாச்சே, எனக்கு யார் கொடுப்பாங்க? என்னை யார் கேட்பாங்க?
என்னை யார் கேட்பாங்க?
எவ்வளோ வருஷமா உங்களுக்கு தெரியுமா அவரை?
எங்களுக்கு எனக்கு வந்து இருபத்தஞ்சி வருஷமாக பழக்கம். அவர் அம்சாங்கு, கௌரி சங்கர், சராஜி, ஒன்றும் பதினஞ்சு பேர் தெரியாது. இப்போ வந்துட்டாங்க, வந்து என்னை கட்டி பிடிச்சிக்கினாங்க எல்லாம். அக்கா நல்லா இருக்கு, நல்லா இருக்கிறாங்க.
நீங்க இந்த இந்த ஏரியா தானா? நீங்க எங்க வீடு உங்களுக்கு?
நான் வந்து ஐநா ஜி ஃபைவ் செக்ரட்டரி காலனி.
சரி, இப்போ எப்போ கேள்விப்பட்டீங்க இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து?
அப்போவே அப்பேச்சில் இல்லை.
அப்போவே வந்துட்டீங்களா நீங்க?
என் தம்பிங்க
இப்போ உங்களுக்கு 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 நிறைய உதவியெல்லாம் செஞ்சிருக்காருங்களா அவரு?
உதவி பண்ணியிருக்காரு. படிக்கிற பசங்களெல்லாம் இட்டுன்னு வருவாங்க, பணமாக கொடுப்பார், எனக்குன்னு கேட்க மாட்டேன். அவ்வளோ ஒரு மரியாதை. அந்த வீட்டில் எல்லாருக்கும் அலோடு கிடையாது. அந்த டிரைவர் வந்து உயரமாக இருப்பான். அவன் தான் சொல்லுவான், அந்த அக்கா வந்திருக்காங்க, என்னை பார்ப்பாங்க, அவங்க ஒய்ஃப் கூட பார்க்கும். ஒரு ஒரு ஜனவரி ஃபஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு போலீஸ்காரங்களும் பேர் தூக்கு தூக்கு பிரியாணிங்க, பிரியாணி கொடுப்பார். இல்லைன்னு யாருன்னா ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க.
இப்போ எல்லாருமே அவரோட உடல் அங்க வச்சிருக்காங்க. ஸ்கூல்ல தான் எல்லாருமே போய் பார்த்துட்டு இருக்காங்க.
பார்த்துட்டு வந்துட்டேனே, அங்கேயே பார்த்துட்டு வந்துட்டேனே.
இங்க இங்க இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
இங்கே தானே பண்ணாங்க. அவருடைய சாந்தி இங்கே தானே இருக்கும், இங்கே தானே துடி துடிச்சுது. இப்படி தானே நிற்கிறாரு, பின்பக்கம் தானே வந்து வெட்டுறான். இதுக்கு ரூட்டு கொடுத்தவன் யாரோ ஆட்டோக்காரன்.
இந்த பக்கத்துல இருந்து வந்தாங்க.
இவங்க கொடுத்துன்னு இந்த பக்கம் ரூட்டு கொடுக்குறான். துப்பாக்கி இருக்குது. அவர் இன்னைக்கு துப்பாக்கி எடுத்துன்னு போகல, இன்னைக்கு துப்பாக்கி அவர் எடுத்துன்னு போகல, அவருடைய காரில் இருக்குது. வாங்கிட்டு வந்து பாஞ்சு நாள் ஆகுது. அவர் கூட இருக்கிறவங்க தானே கொடுத்துருப்பாங்க ரூட்டு.
இப்போ இந்த சம்பவத்துக்கு அப்புறம் சொல்றாங்க இல்லையா, நிறைய நாள் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இப்போ ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் இப்படியெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்லாம், அதை எப்படி பாக்குறீங்க?
அவரை ஃபாலோ பண்ணியிருப்பாங்களா பண்ணியிருக்க மாட்டாங்க நமக்கு எப்படி தெரியும்? அது தெரியாது ஃபஸ்ட்டு நமக்கு. அது முழு விசாரணை நடந்து அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் போலீஸ் வந்து அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கொடுப்பாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் தான் தெரியும் இவர் எத்தனை நாள் ஃபாலோ பண்ணியிருக்காங்க, இவருக்கு எந்தெந்த இடத்துல ஸ்கெட்சு போட்டிருக்காங்க அப்படின்னு தெரியும். அது அவங்க கொடுக்காத வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒன்று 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 சொல்லிட்டு போகலாம்.
இல்ல புரியுது. அதுதான் அது என்ன விசாரிச்சு தான் அந்த முடிவு அப்படின்றது வரப்போகுது. என்ன நடந்ததுன்றது தெரியும். ஆஹ் இப்போ ஆனா பரவலா இந்த ஏரியா மக்கள் பேசிக்கிறது என்னவா இருக்கு?
எங்களோட உரிமையை பறிச்சிட்டிங்களே, அவ்வளோதான். இந்த ஏரியா மக்கள் எல்லாருமே, ஆமாம், நிறைய பேருக்கு அது க கல்வின்னு சாராது, ஒட்டுமொத்த மக்களுக்கான உரிமையை வந்து பறிச்சிட்டிங்களே அப்படின்னு ஒரு இது ஏக்கம், ஒரு ஆதங்கம் தான் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது.
நிறைய பேருக்கான கல்விக்கான
எங்கள் எங்கள் எவனா ஒருத்தனா வந்து தலைவனாக முடியும், எவனா ஒருத்தனா வந்து மக்களுக்கு நிற்க முடியும். எல்லாருமே வந்து அப்படி பண்ண முடியாது. அந்த நிற்கிறவனே ஈஸியாக அட்டாக் பண்ணி தாக்குறது இருக்குல்ல, அதுதாங்க வேணும். இப்போது அடுத்து ஆம்ஸ்ட்ராங்கன்னா யாருன்னு வருவாங்க, ப சமுஜன் கட்சிக்கு வந்து தலைவர் வருவாங்க. ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கண்ணா போல் வர மாட்டாங்க யாருமே. அவர் குணம் போல் வராது. மக்களுக்கு இது செய்யணும்னு சொல்லிட்டு யாருமே வரவே மாட்டாங்க. வந்தாங்களா அந்த அவங்கள அவங்கள வளர்த்துக்க தான் பார்ப்பாங்களே தவிர, அவங்க பேக்ரவுண்டை வளர்த்துக்க தான் பார்ப்பாங்க தவிர மக்களை வந்து வளர்க்கணும்னு என்னைக்குமே யோசிக்க மாட்டாங்க. அடுத்த கட்ட ஜென்ரேஷனை படிக்க வைக்கணும்னு என்ன இருக்காது முக்கியமாக. ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கண்ணனுக்கு அது அதிகமாக இருந்தது. அந்த அவரு தான் குழந்தைங்களை படிக்க வைக்கிறாரோ இல்லையோ, ஆனால் நிறைய பேரை படிக்க வச்சு அட்வொகேட் ஆகியிருக்காரு. அந்த அதோட தாக்கம் இன்ன வரைக்கும் அவங்க மா அந்த அட்வொகேட் ஆகணும் எல்லாருக்குமே இருக்கும்.
இப்போது இங்கே அவங்க யாருன்னா ஒருத்தர் வந்தால் யாருன்னா சும்மா இருப்பாங்களா பொதுமக்கள்? அவங்க அவங்க அந்த வெட்டிட்டு போனவங்களை யார் பார்த்தாலுமே அச்சு போட்டுருவாங்க, இவங்களை மக்களே அச்சு போட்டுருவாங்க. ஏன் அந்த அச்சு போட்டுருவாங்க? இப்போ அவர் வந்து ஒரு கெட்டவராக இருந்தானா அவன் சாகட்டும் அவனுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போகிற உலகம் தான் இது. ஆனால் அப்படி இல்லாமல் இப்போ சின்ன குழந்தை கூட குச்சை தடிக்கும் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த சின்ன குழந்தை கூட ஒரு அன்பாக தான் பேசுவார். எந்த இடத்துலையுமே என்ன சொல்லுது, ஒரு ஏற்றத்தாழ்வு பார்க்கவே மாட்டார். அந்தமாரி ஒரு கேரக்டரே கிடையாது ஃபஸ்ட்டு அண்ணன். மக்கள்கிட்ட மக்களாக பழகுவார். மக்கள் மக்கள்லாம் அவருக்கு எல்லாமே, மக்கள் அவரோட பலமே சொல்லுவார். ஃபஸ்ட்டு என்னோடய பலமே என் மக்கள் தான், என் மக்களுக்காக நான் எதுவும் செய்ய தயாராக இருப்பேன். அந்த அடிப்படையில் தான் அவரோட உயிர் போயிருக்குன்னு நான் வந்து நினைக்கிறேன்.
இவர் ஒரு தலித் தலைவராக தான் அவர் சித்தரிக்கிறாங்க. அது ஆதியிலேருந்து வருது, பாபா சாஹேப் அம்பேத்கர்லேருந்து வருது அது. இவர் ஒரு தலித் தலைவர் இல்லைன்னு நிரூபிக்கிற மாதிரி வந்திருக்காங்க போல. இந்த மக்கள்லாம் தலித் மக்கள் மட்டும் இல்லை, எல்லா மக்களும் இருக்காங்க. அப்போது ஏதோ மக்கள்கிட்ட வந்து ஒரு விஷயங்களை போட்டு இவர் ஒரு வகையில் சேர்த்துருக்காரு. ஏதோ ஒரு வகையில் நிறைய உதவிகள் வந்திருக்காரு. இவரோட உதவிகள்லாம் சொல்ல முடியும், நிச்சயமாக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நாங்கள் கூடவே இருக்கோம், எங்களுக்கு தெரியும். நிறைய பேர் வருவாங்க காலேஜுக்கு, நாங்கள் ஃபீஸ் கட்டலன்னா எவ்வளோ முதல்ல நிறைய கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் சொல்லுவார், ஒரு விஷயம் சொல்லுவார், அம்மா கரெக்டாக கொடுக்குறாங்க, நீ எவ்வளோ வச்சுன்னு இருக்க? அண்ணா ஒரு லட்ச ரூபாண்ணா, ஒரு லட்சம் ஒரு லட்ச ரூபா நீ எவ்வளோ வச்சுங்கிறேன்னு. என்னென்னா அவர் முதல்ல ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா கொடுத்தது. அப்புறமா சார் அவனுடைய உழைப்பு எதாக இருக்கணும், நீ பாதி எடுத்துன்னு வா நான் பாதி தரேன்னு அந்த மாதிரியும் பண்ணுவார்.
சரிதான்,
ஏன்னா முழுக்க அப்போ அதுக்கும் அவர் சொல்லுவார், முழுக்க முழுக்க இலவச கல்வி மாரி ஆகிடுது, அவனுக்கு அந்த கல்வியை பற்றி தெரியாது, கஷ்டப்பட்டு படிக்கணும், சாப்பிடாம வந்து சாப்பிட்டா தான் பசியோட அருமை தெரியணுவாங்க.
அது மதிப்பு தெரியாம போயிடும்.
அப்போது அந்த கஷ்டப்பட்டு படிக்கணுன்றது அதையும் சொல்லுவார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் ஒரு ஒரு அவரை மாதிரி ஒரு ஐடியாலஜி. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பெரம்பூர் தொகுதியில் எங்களோட சக மனுஷனாக பிறந்து வளர்ந்து இந்த அளவுக்கு ஒரு அற்புதமான இலக்கை தொட்டிருக்காருன்னா ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இந்த ஊர் மக்களே யாரும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தலைவரும் சென்னையில் பிறந்த தலைவர் மிகப்பெரிய தலைவர் இல்லை. இன்றைக்கி இந்தியாவில் இருக்க இந்தியாவோட ஆட்சி செய்கிற கட்சி பாரதிய ஜனதா, அதோட தலைவர் ஜேபி நட்டா இரங்கல் தெரிவிக்கிறாரு, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இரங்கல் தெரிவிக்கிறார். இதில் எந்த அளவுக்கு ஒரு ஒரு சாத்தியம் இல்லாத விஷயம் இல்லை, இது ஒரு சாத்தியம் இல்லாத விஷயத்தை வந்து சாதிச்சிருக்காரு. அதுதான் அவர் வந்து சாதிய தலைவர்கள் சாதிக்கிற தலைவராக இருந்தார். உண்மையிலே அவர் அவர் இறப்புன்றது இன்றைக்கும் நம்ப முடியல. ஏதோ ஒரு க ஒரு காட்டில் விட்ட மாதிரி இருக்குது எங்களுக்கு. என்னன்னா எல்லாமே அவர் சொன்னது தான். அவர் எல்லாமே வந்து அப்படி கை காட்டுவாங்க, அதனால அவர் பார்வையை பார்த்தாலே போதும், பின் டாப் சைலன்ஸ் இருப்போம். அந்த மாதிரி ஒரு தலைவனை இழந்து நிற்கிறோம். எங்களுக்கு என்ன அழுது அழுது கண்ணீர் கூட இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. என்னென்ன ஒன்றும் புரியல. நிச்சயமாக அவருடைய இலக்கை நாங்கள் அவருக்கு நாங்கள் சென்று செலுத்தின நன்றி கடன் என்னன்னா, அவருடைய இலக்கை நோக்கி எங்களோட பயணம் நிச்சயமாக.
அவர் இல்லை அப்படின்றது எப்படி இருக்கு?
அவர் இல்லாத பெரிய பாரம் தான் எங்களுக்கு.
எங்களோட சமத்துவத்தை எங்களோட கேள்வி இதையும் பிடுங்கிட்டாங்க, பறிச்சிட்டாங்க, அவ்வளோதான். அதுக்கான நடவடிக்கையும் சரி, அதுக்கான அவங்களுக்கு தக்க தண்டனையும் சரி வாங்கி தரோம் இந்த தமிழ் தமிழக அரசு. போலீஸ்காரர் வந்து சும்மா ஏதோ இது நடந்துச்சு, இந்த மதியம் எடுத்துட்டாங்க, இதை எடுத்துகிட்டு அதெல்லாம் போயிட்டாங்க, இதுக்கப்புறம் முடிஞ்சிடும் அப்படி இல்லை. இது அடுத்தடுத்து நடக்கும். தலைவருக்கு நடந்தது செயலாளருக்கு நடக்கும், செயலாளர் நடந்தது வந்து பகு பகுதி தொண்டருக்கு நடக்கும். அது எல்லோரும் நடந்து அது நடக்கக்கூடாதுன்னா மதுவை ஒழிக்கணும், போதையை ஒழிக்கணும், ரவுடிசத்தை ஒழிக்கணும். வட சென்னையில் நிம்மதியான வாழ்க்கையை வாழ விடணும் ஃபஸ்ட்டு மக்களை. நாங்களும் மக்கள் தான், இங்கே இருக்கிற எல்லாருமே எல்லோரும் மக்கள். அண்ணா நகரெல்லாம் வாழ்கிறவங்க மக்கள் இல்லவே இல்லை அப்படி நினச்சாங்கன்னா அது அவங்களோட தப்பு.
இந்த இடத்துல போட்டு பைக்கில் போகிறாங்கன்னா எப்படி அது?
இங்கே இங்கே வாழ்கிறவங்க எல்லாருமே மக்கள், ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும். நாங்கள் தாழ்த்தப்பட்டவங்களோ இல்லை உசந்தது அதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்ச ஒன்று வந்தால் நாங்கள் மக்கள். அடிப்பட்ட நாலு பேர் நாங்கள் தூக்கின்னு போவோம். எங்களுக்கு அந்த வாழ்க்கை தான் எங்களுக்கு வேணும். எங்களுக்கு சமத்துவமான வாழ்க்கை தான். அதான் எங்களோட சமத்துவத்தையும் சரி எங்களுடைய கனவுகளையும் சரி பிடுங்கிட்டாங்கன்னு தான் சொல்லி முடிக்கிறேன்.
Hola! Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.